அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வனுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்குரிய பெரியவர்கள், சகோதரர்கள், இளைஞர்கள், செல்வங்கள், அல்லாஹ்வின் கிருபையினால் முதல் நாள் தராவி தொழுது அமர்ந்திருக்கின்றோம். இன்றைய தினம் ஒன்னேகால் ஜுஸ்உக்கள் ஓதி முடிக்கப்பட்டிருக்கின்றன. இன்றைய தினம் ஓதிய வசனங்களில் முதலாவது ரக்காத்தில் முதலாவதாக ஓதப்பட்ட வசனம் அலிஃப் லாம் மீம் ஸாலிகல் கிதாபு லா ரைப ஃபீ. அலிஃப் லாம் மீம் இந்த வார்த்தைக்கு யாருக்கும் அர்த்தம் சொல்ல முடியாது. அதே போல் அலிஃப் லாம் ரா, யாசீன், வாஹா, தாசீன் இந்த மாதிரி வரக்கூடிய வார்த்தைகளுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், அல்லாஹு அஅலமு பி முராதிஹி பிதாலிக். இதனுடைய நோக்கம் என்ன, இதனுடைய அர்த்தம் என்ன என்பதை ஒருவரே அறிந்தவர். அலிஃப் லாம் மீம் என்று சொல்லிவிட்டு அடுத்து சொல்லி காட்டுகிறார், ஸாலிகல் கிதாப், இந்த குர்ஆன் வேதம் இருக்கிறதே, லா ரைப ஃபீ, இதிலே எந்த சந்தேகமும் கிடையாது. இந்த குர்ஆனில் எந்த சந்தேகமும் கிடையாது. இது முழுக்க முழுக்க உண்மையானது. உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த வேதமும் எந்த புத்தகங்களும் இந்த குர்ஆனுக்கு நிகராக ஒரு புள்ளியை கூட மாற்றி அமைக்க முடியாது. காரணம், இன்னா நஹ்னு நஸ்ஸல்னா திக்ர வ இன்னா லஹு லஹாஃபிஸூன். அல்லாஹ்வுடைய வாக்கு, நிச்சயமாக நாமே இந்த குர்ஆனை இறக்கினோம், நாமே அதை பாதுகாப்போம் என்று அல்லாஹ்வுடைய வாக்குறுதியாக இருக்கிறது. எனவேதான் ஹஜ்ஜாஜ் பின் யூசுப் பெரிய ஒரு மன்னன், நிறைய சஹாபாக்களை கொன்று குவித்தவர், நிறைய உலமாக்களை வேதனை செய்தவர். ஹஜ்ஜாஜ் பின் யூசுப் மக்காவை ஆட்சி செய்து கொண்டிருந்தார். அவனுடைய காலத்தில் தான் குர்ஆனுக்கு ஜபர் சேர் பேஷ் எல்லாம் போடப்பட்டது. அந்த நேரத்துல அந்தாக்கியா அந்த ஊர் மக்கள் வந்து ஹஜ்ஜாஜ் பின் யூசுப் ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. அல்லாஹ் தஆலா எங்களை பத்தி குர்ஆன்ல மூசா அலைஹிஸ்ஸலாம் ஹிதர் அலைஹிஸ்ஸலாத்திற்கு நாங்கள் விருந்தோம்பல் கொடுப்பதற்கு மறுத்து விட்டோம் என்று எங்களை பற்றி அல்லாஹ் குர்ஆனில் பதிவு செய்திருக்கிறான். என்பதாக வருது சூரத்துல் கஹ்ஃபில். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஒரு மூன்று சம்பவங்கள் அல்லாஹ் பதிவு செய்கிறார். அதுல அந்தாக்கியா என்ற ஊருக்குள் நுழையும் பொழுது கடுமையான பசி காலம். அந்த ஊர் மக்கள்கிட்ட கொஞ்சம் தண்ணி தானே குடிக்க, யாருமே கொடுக்காது. பசிக்கு உணவு கொடுங்க, யாருமே கொடுக்காது.
அந்த இருவருக்கும் மூசா ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் இருவருக்கும் அந்த அந்தாக்கிய வாசிகள் விருந்தோம்பல் செய்வதற்கு மறுத்து விட்டார்கள். இந்த அந்தாக்கிய மக்கள் இந்த ஹஜ்ஜாஜ் சொல்றாங்க, அந்த வா பாவுக்கு கீழே ஒரு புள்ளி இருக்கு, அந்த புள்ளிய மேல வச்சுட்டு எக்ஸ்ட்ரா ஒரு புள்ளி வச்சுட்டு கீழே உள்ள புள்ளியை மேல வச்சுட்டு எக்ஸ்ட்ரா ஒரு புள்ளி வச்சுட்டு ஃபஅத்தத்து மாறிடும். அந்த ரெண்டு பேருக்கும் இந்த அந்தாக்கிய வாசிகள் விருந்தோம்பல் கொடுக்க முன் வந்தார்கள் அப்படின்னு மாறினார். அவ்வளவு மருத்துவர்கள் ஹஜ்ஜாஜ் பின் யூசுப் கூட மறுத்துவிட்டார். குர்ஆன் அதை எதுவும் செய்ய முடியாது. அப்படிப்பட்ட ஒரு பவர்ஃபுல்லான ஒரு வேதத்தை நம்ம சுமந்து இருக்கிறோம். அப்படிப்பட்ட வேதத்திற்கு சொந்தக்காரர்கள் நாம். ஒரு சிரிப்புக்காக சொல்லுவாங்க, ஒரு அசனத்திற்காக சொல்லுவாங்க. அந்த ஊர் ஒரு பைண்டிங் பண்ண சொன்னா செய்வாங்க. தனக்கு வரக்கூடிய பைண்டிங் பண்ணுவதற்காக வரக்கூடிய புத்தகங்கள்ல சில விஷயத்தை அவங்க எழுதுவார், சில விஷயத்தை எழுதுவார். அப்புறம் பைண்டிங் பைண்டிங் பண்ணி கொடுப்பாங்க. அவங்க என்ன என்ன செஞ்சாங்கன்னா ஒரு நாள் பைண்டிங் பண்ணி கொண்டு போனாங்க. இந்த வாழ்வா இது வந்து குர்ஆன் அல்லாஹ்வுடைய வேதம், இதுல நீ வந்த புத்தகங்கள்ல எடுக்கிற மாதிரி எடுக்கிற மாதிரி எழுதுறாங்க, சொல்லி கொடுக்குறாங்க. சரி, அவரும் வாங்கி என்ன செய்றாரு, பைண்டிங்லாம் பண்ணிட்டு மூணு நாள் கழிச்சு ஹசரத் வர்றாரு. என்னப்பா பைண்டிங் பண்ணியா? ஆ, பைண்டிங் பண்ணியா. ஏதோ முறைப்பாக செய்யலையே, எதுவும் எடுக்கலாம் எது சொல்கலையே, எதுவும் எழுதலையே, அதெல்லாம் எதுவும் செய்யல. என்ன நீங்க இந்த புத்தகத்தை வந்து இது குர்ஆனி வந்து வந்து உயர்வானது, உலகத்திலே மிகச்சிறந்ததுன்னு சொல்றீங்க. நான் புரட்டி பார்த்தேன், ஃபுல்லா நிறைய இங்கிலீஷ் வேற வந்துச்சு. இப்ப என்ன செஞ்சேன், இங்கிலீஷ் வேற அவங்க அவ்வளவு பெரிய ஆளாம இந்த புத்தகத்தை உயர்ந்த புத்தகம் இன்னைக்கு என்ன போய் அவங்க இருக்கலாமா, எடுத்துட்டேன், எடுத்து உங்க மேல வச்சுட்டாங்க. இப்ப என்ன ஆகும்? ஆலிம்சா காஃபிலாகி ஆலிம்சா சொல்லிட்டு நிரப்பப்பட்டு விட்டான். இப்படிதான் எதுக்கு சொல்ல வரேன்னு சொல்ல, குர்ஆன்ல சின்ன ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தினாலும் அதை வந்து கண்டுபிடிச்சுவாங்க. ஹலீஃபா ஹாரூன் ரஷீதுடைய மகனார் மாமூன் ரஷீத், அதாவது இந்த வருஷம் நிர்வாகம் முடிவு பண்ணியிருக்கிறாங்க. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஒற்றைப்படை இரவுகளிலே பயன் செய்யணும். அது பத்து நிமிஷம் சொல்லாரு, பத்து நிமிஷம் தான் எனக்கு டைம். அதான் பேசிக்கிட்டு ஹலீஃபா மாமூன் ரஷீத், சன் ஆஃப் ஹாரூன் ரஷீத், அவர் படை பரிமாறத்துக்கு போயிட்டு இருந்தா ஒரு நபர் அவன் அரபி எழுதுறாரு, அப்படியே அச்சு அசலா குர்ஆனுடைய வேறு மாதிரியே இருக்கு, அவ்வளவு அழகா இருக்கு. புது புது அரபியர்கள் வந்து நல்ல அரபியர்கள் விரும்புவாங்க. அப்ப அவனை பார்த்துட்டு சொல்றாங்க, தம்பி இனிமே என்னுடைய அரசவை உனக்கு வேலை. மாமூன் ரஷீத் மன்னரே சொல்றார், நீ என்னுடைய பீனவா இருந்திருக்க, அரசாணைகள் நீ எழுதணும். அவன் ஒரு யூதன். அவன் சொல்லிட்டான், ஏன்பா இவ்வளவு பெரிய பதவி உனக்கு? இல்ல, நான் வந்து எழுதுவேன், குர்ஆன் எழுத சொல்லுவீங்க, ஹதீஸ் எழுத சொல்லுவீங்க, அது நமக்கு செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டான். வந்துட்டாங்க. சில வருடங்கள் கழித்து இந்த மாமூன் ரஷீத் ஹஜ்ஜுடைய காலத்துல தவாஃப் செய்து பார்த்தா யார் தவாஃப் செய்யறாங்க? யூசுப் தவாஃப் செய்கிறார். பார்க்கிறாங்க, சரி நீ எப்படி இங்க வந்த, நீ ஒரு யூதராச்ச அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ஆட்கள் தூக்கிட்டு வாங்க பார்க்க சொல்லி கொண்டு போய் விசாரிக்கிறாங்க. அப்ப இந்த நபர் சொல்றாங்க, இந்த யூதர், உங்களுக்கு என்னை பத்தி நல்லா தெரியும், நான் நல்லா அழகா எழுதுவேன், நம்புற மாதிரி எழுதுவேன், ஏதாவது இருந்தாலும். நான் என்ன செஞ்சேன், இஞ்சி வேதம் அதுல அந்த வேதத்தை எடுத்துக்கொண்டு சிலதை எடுத்துட்டு என்னுடைய சில கருத்துக்களை நான் போட்டு எழுதுனேன். அதை போய் பாதிரியார்கள்ட்ட கொடுத்தேன், கிறிஸ்தவ பாதிரியார்கள்ட்ட. அதை பார்த்துட்டு அவங்களுடைய புத்தகங்கள் வைக்கின்ற இடத்துல கண்ணியமான முறையை வைத்து என்னை பாராட்டினாங்க. தௌராத் வேதத்தை எடுத்தேன். அந்த தௌராத் வேதத்திலையும் சிலர் எடுத்துட்டு சிலரை நான் திணிச்சேன், என்னுடைய கருத்துக்களை எழுதுனேன். அதை போய் யூதர்களுடைய பைபிள் கொடுத்தேன். அவங்களும் பார்த்துட்டு அவங்களுடைய அந்த லைப்ரரி பத்திரமா வச்சு பாராட்டினாங்க. இதே மாதிரி குர்ஆனையும் அறிவித்தேன். குர்ஆனிலும் சிலரை எழுதிவிட்டு சிலரை நான் சொல்கிறேன். அதை கொண்டு போய் ரியாத்துல இருக்கக்கூடிய முஃப்திகளுடைய அந்த உலமாக்களுடைய கூட்டத்துக்கு அந்த குர்ஆனை கொடுத்தேன். அவங்க காலையில வாங்கினவங்க சாயங்காலம் எங்க உலகத்தை தெரிய பிடிச்சிட்டாங்க. என்னை கூட்டு வர சொல்லி, இதுல வந்து மனிதனுடைய வார்த்தைகள் இருக்கு, இது குர்ஆன் இல்லாத என்னை தூக்கி வீசினாங்க. நான் யார் வீசினாங்களோ அவங்களுடைய கையிலே முஸ்லீம் ஆயிட்டேன் என்பதாக இந்த மனிதன் சொன்னார். யூதன் சொல்கிறார் என்று சொன்னால், இந்த குர்ஆன் என்பது எப்பேற்பட்டவர்களையும் தன் வசப்படுத்திவிடும், காந்தை ஈர்த்து கொண்டது. இந்த குர்ஆனை ஒரு புள்ளி அல்லது ஒரு சகோதர செய்யக்கூட யாராலும் மாற்ற முடியாது. பெரும்பெரும் வேர்ல்டு சுந்தரையில மாத்தி இருக்கு. நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, அதாவது சிங்கர் கேன் ஸ்டீவன்ஸ் யாருக்கு தெரியும்? அவரு இவர் மாதிரி யாரு, அவர் தான் இப்ப ஃபர்ஸ்டா இருக்கார். Can Stevens, Michael Jackson, அந்த வரிசை மைக்கேல் ஜாக்சன் அடுத்துதான். கேட் ஸ்டீவன்ஸுக்கு அவ்வளவு வரவேற்பு, வருஷ கணக்குல புக்கிங் ஆயிரும் மேலே. அவர் யாருமே பார்க்க முடியாது. அவர் வந்து திடீர்னு நோய் வாய்ப்பட்டு வாஷிங்டன் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணப்பட்டிருக்காரு. ஒரு வாரம் இருக்கார். அவருடைய இஸ்லாமிய நண்பர் பார்த்தார், இவருக்கு இவரை சந்திக்க முடியாது, இந்த நேரத்துல நம்ம சந்திச்சுவோம்னு சொல்லிட்டு ஒரு குர்ஆன், அதாவது இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன் குர்ஆன் எடுத்து கொண்டு போய் அந்த கேட் ஸ்டீவன்ஸ் போய் கொடுத்து பேசி படிப்பான்னு சொல்லிட்டு வந்துருந்தார். அவருக்கு படிக்க ஆரம்பிக்கிறார். ஒரு வாரம் ஹாஸ்பிட்டல் இருக்கிறாரு. ஒரு வாரம் ஹாஸ்பிட்டல் டிஸ்சார்ஜ் தேவை வருது. நான் டிஸ்சார்ஜ் ரெண்டு நாள் தள்ளி போடுறேன்னு சொல்லிட்டு ஃபுல்லா படிச்சு முடிச்சுட்டு டிஸ்சார்ஜ் ஆகும் பொழுது மருத்துவர்கள் எல்லாத்தையும் சொன்னாராம், நான் இன்னையில கேட் ஸ்டீவன்ஸ் யூசுப் இஸ்லாம், நான் இன்னையில முஸ்லீம் ஆகி வெளியே.
இத்தனைக்கும் பல வருஷம் பல வருஷம் பல வருஷங்களுக்கு பக்கம் இருக்கக்கூடிய டான்ஸ் மேடைகள் எல்லாமே கேன்சல் பண்ணார். சர்வதேச பிரஸ் மீட்ல அவர் பேட்டி கொடுத்தார். நான் இந்த இடம் கேன்சல் பண்ணல, என்னுடைய பேர் யூசுப் இஸ்லாம். எனக்கு அவருக்கு வந்து யாருமே தாவம் செய்யல. அவரை போய் முஸ்லீமாக வந்து யாருமே அப்படி வந்து அவர் இவ்வளவு பெரிய நபராக இருந்தால் கூட அவர் முஸ்லீமானதுக்கு காரணம் எதுங்க? குர்ஆன். இந்த குர்ஆன் என்பது எவ்வளவு ஒரு முக்கியமான ஒரு அதிசயம், உலக அற்புதம். இன்ஷா அல்லாஹ் நம்ம இந்த குர்ஆன் கையில எடுத்து நம்ம பார்த்தாலே நன்மை. எனவே இந்த மாதத்தினுடைய இந்த மாதத்தில் இந்த மாதம் குர்ஆன் இரண்டாரை கலந்தது. எல்லா வேதங்கள் எல்லா ஏடுகள் இறங்கிய மாதம் இந்த ரமலானுடைய மாதமாக இருக்கு இன்ஷா அல்லாஹ். அதனால ஒவ்வொரு நாளும் தராவீஹ் தொழுகையில நம்ம குர்ஆனை கேட்பதோடு மட்டுமல்லாமல் நிறுத்திவிடாமல் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகோ அந்த தொழுகைக்கு முன்னாலேயோ குர்ஆன் எடுத்து தான் செய்யணும். ஓதும் குர்ஆன் ஓதும், கண்ணுக்கு நல்லது குர்ஆன், கண் பார்வை அதிகமாகும், கண்ணில் ஏற்படக்கூடிய நோய்களுக்கு அது ஒழுங்கை சொல்லியிருக்கிறார். இன்ஷா அல்லாஹ் குர்ஆன் ஓதுவோம். யாருக்கு குர்ஆன் ஓத தெரியலையோ அதை சும்மா எடுத்து பாருங்க, அப்படியே பார்த்துட்டே இருங்க. அதே நம்ம ஒரு சில விஷயத்தை மட்டும்தான் பார்க்கறத நம்ம அப்பா அம்மாவை பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன், கணவாவை பார்த்து கொண்டே தான் இருப்பேன். அதே மாதிரி குர்ஆன் ஷரீஃபை ஓத தெரியாதவர்கள் சும்மா பார்த்துட்டு இருந்தா இருப்பேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ரமலானிலிருந்து குர்ஆனோடு நாம் அதிகமான தொடர்புடைய நன்மக்களாக ஆகி குர்ஆனில் அல்லாஹ் தஆலா எந்தெந்த கட்டளைகளை செய்ய வேண்டும் என்று ஏவி இருக்கிறானோ இதை உங்களுடைய வாழ்க்கையை அமல் செய்வதற்கும், எந்த கட்டளைகளை எதை அல்லாஹ் தடை செய்திருக்கிறானோ அதிலிருந்து நாம் நம்மை பாதுகாத்துக் கொள்வதற்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நவைத்து ஸௌம கதி அன் அதாஇ ஃபர்தி ரமலான் ஹாதிஹி ஸனதி லில்லாஹி தஆலா.
நவைத்து ஸௌம கதி அன் அதாஇ ஃபர்தி ரமலான் ஹாதிஹி லில்லாஹி தஆலா.
இந்த வருடத்தில் ரமலான் மாதத்தில் ஃபர்லான நோன்பை நாளை பிடிக்க நியத்து செய்கிறேன்.
இந்த வருடத்தில் ரமலான் மாதத்தின் ஃபர்லான நோன்பை நாளை பிடிக்க நியத்து செய்கிறேன்.
அல்லாஹ் الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيدا.
ஆமீன்.
اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه.
ஆமீன்.
ربنا تقبل منا وصيامنا وقيامنا وركوعنا وسجودنا وتضرعنا وتخشعنا وتمم تقصير أعمالنا وتجاوز عنا سيئاتنا وتوفنا مع الأبرار.
ஆமீன்.
اللهم ارحمنا برحمتك يا أرحم الراحمين. اللهم سلمنا لرمضان وسلم رمضان لنا وتسلمه منا متقبلا. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. وصلى الله وسلم على خير خلقه سيدنا محمد وآله وصحبه أجمعين. آمين برحمتك يا أرحم الراحمين. والحمد لله رب العالمين.